Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கான்கிரீட்டில் என்ன கிரேடு வந்து யூஸ் பண்ணலாம், வீட்டுக்கு வந்து என்ன கிரேடு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிரேட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ கான்கிரீட்டில் கிரேட் அப்படிங்கிறது அதோட ஸ்ட்ரென்த், எவ்வளோ வலிமை இருக்குது அப்படிங்கிறதான் வந்து கிரேடுன்னு சொல்கிறோம். எப்படி வந்து சிமெண்ட்டில் கிரேடு சொல்கிறோமோ அதே மாதிரி நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற எல்லா பொருளையுமே வந்து first quality, second quality, third quality அப்படிங்கிற கிரேடு சொல்கிறோம்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம என்னென்னா கான்கிரீட்லேயும் வந்து கிரேடு இருக்குது. அதாவது அதோட ஸ்ட்ரென்த், அதாவது கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம அதை வந்து அமுத்தணும் அப்படின்னா அதோட தாங்கும் தன்மை வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதான். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து M20 அப்படின்னு சொல்லுவோம், M25, M30 அப்படிங்கிற மாதிரி கிரேடு வந்து சொல்லுவாங்க. அதில் M அப்படிங்கிறது மிக்ஸு, 20 அப்படிங்கிறது characteristics compressive strength of concrete after 28 days of curing. அதாவது 28 நாள் தண்ணியில் க்யூரிங் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வர்ற ஸ்ட்ரென்த்து தான் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா அந்த 20, 25, 15 அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ இப்போ வீட்டுக்கு வந்து நம்ம அதிக லோடு வருது அப்படின்னா நம்ம அதிகமான ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ண போகிறோம். கம்மியான லோடு வருது அப்படின்னா கம்மியான ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ண போகிறோம். அப்போ வீட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு பெரிய லோடெல்லாம் வந்து வரப்போகிறது கிடையாது. இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான லோடு வரும். ஒரு பிரிட்ஜு கட்டுறோம் அப்படின்னா அந்த பிரிட்ஜு வழியாக நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து பாஸ் ஆகும். அப்போ அதுக்கு வந்து அதிகமான எடையை வந்து தாங்கும் தன்மை வந்து அதுக்கு இருக்கணும். பட் அந்த வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பெருசாக எதையுமே வந்து நம்ம கொண்டு போய் வைக்க போகிறதில்ல. வெயிட்டானு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் நம்ம பெட்ரூமில் வந்து வைக்கிறோன்னா ஒரு பெருசாக ஒரு கட்டல் போடுவோம், அதுக்கப்புறம் ஒரு கபோர்டு அடிப்போம். ஸோ இவ்வளோ தான் வந்து வெயிட்டு. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஏதாவது பெருசாலாம் வைக்க மாட்டோம். இப்போ கிச்சன் எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் வந்து நமக்கு வந்து grinder, mixie, fridge, washing machine இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் சில இதெல்லாம் தான் வைப்போம். ஸோ இதுதான் வந்து நமக்கு மேக்ஸிமமாக இருக்கிற வெயிட்டு நம்மளோட வீட்டில். ஸோ அதுக்கு வந்து அதிக கிரேடு வந்து நமக்கு தேவை கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மாடி 5 மாடி கட்டுறோம் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் வந்து கிரேடு வந்து அதிகமாக வந்து போடலாம். அதாவது ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா மேலே இருக்கிறதோட எல்லா ஸ்ட்ரென்த்துமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா லோடுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற பில்டிங்க்கு தான் வரும் அப்படிங்கிறனால அதுக்கு வந்து கொஞ்சம் வந்து நம்ம பண்ணலாம். மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு அப்படிங்கிறப்போ நம்ம M15 or M20 grade concrete வந்து போதுமானது. அப்போ M15 அப்படின்னா என்ன? அந்த அதோட ரேஷியோ, அதாவது நம்ம சிமெண்ட் எவ்வளோ போடுறோம், அதே மாதிரி மணல் எவ்வளோ போடுறோம், ஜல்லி எவ்வளோ போடுறோம், அது பொறுத்து வந்து நமக்கு மாறுபடும். அப்போது அது 1 to 4, அதாவது ஒரு பங்கு வந்து சிமெண்ட்டு, 2 பங்கு வந்து மணல், 4 பங்கு வந்து அந்த ஜல்லி வந்து போடுறோம் அப்படின்னா அது வந்து என்ன சொல்கிறோம், M15 அப்படின்னு சொல்கிறோம். இதே M20 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பங்கு சிமெண்ட்டு, அதுக்கப்புறம் 1.5 பங்கு வந்து நமக்கு வந்து மணல், 3 பங்கு வந்து ஜல்லி, இது வந்து போட்டிங்க அப்படின்னா நம்ம M20 அப்படின்னு சொல்லுவோம். அப்போது நம்ம மேக்ஸிமம் வந்து அந்த வீட்டுக்கு வந்து M15லேருந்து M20 வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு கொஞ்சம் ஒரு பெரிய வீடாக கட்டுறீங்க, ஒரு 2 மாடி அந்த மாதிரி 3 மாடி கட்டுறீங்க அப்படின்னா M20 grade concrete போடலாம். இல்லை ஒரே மாடி தான் கட்டுறோம் அப்படிங்கிறப்போ M15 வந்து போதுமானது.
ஏன் வந்து இந்த M15 M20 எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் போடக்கூடிய சிமெண்ட் கண்டென்ட், அதாவது நம்ம சிமெண்ட்டோட அளவு வந்து மாறுபடும். ஓகேங்களா? ஸோ அப்போ சிமெண்ட்டோட அளவு மாறுபடுறதுனால நமக்கு சிமெண்ட் அதிகமாகறதுனால அதோட ப்ரைஸும் வந்து அதிகமாகும். அப்போ நமக்கு வந்து தேவையில்லாமல் M25 grade concrete வீட்டுக்கு போட்டிங்க அப்படின்னா அதோட ப்ரைஸ் வந்து அதிகமாகும். இப்போது ஒரு RMCயில் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு M cube வந்து கான்கிரீட் எடுத்துட்டிங்கன்னா அந்த ஒரு M கியூப்பில் M15 எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு 4500 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய்க்குள்ள இருக்கும். இதே M25 எடுத்துட்டிங்கன்னா அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 5000 ரூபாயிலேருந்து 6000 ரூபா வரைக்கும் வரும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா வரைக்கும் நமக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்போ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் ஒரு M கியூபுக்கே இவ்வளோ வர்றப்போ நமக்கு வந்து 10 M cube 15 M cube வாங்குறோம், இல்லை 20 M cube வாங்குறோம் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து அதுக்குண்டான காஸ்ட் வந்து தேவையில்லாமல் வந்து வேஸ்ட் ஆகும். ஏன்னா நமக்கு தேவைப்படுறது வந்து M15 தான். நம்ம வந்து M25 போடுறதுனால ஒரு பெரிய பலன்லாம் எதுவுமே இருக்க போகிறதில்ல. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு நம்ம வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 கிலோ தூக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா நம்ம எப்போவுமே அந்த வண்டியில் 40 கிலோ தான் தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னா அது ஓகே. இப்போது நம்ம வந்து எப்போவுமே 40 கிலோ தான் அந்த வண்டியில் தூக்கிட்டு போக போகிறோம். நான் 100 கிலோ கெப்பாசிட்டி உள்ள வண்டி வாங்குறேன் அப்படின்னா அது வந்து நமக்கு தேவையில்லாதான், எப்போவுமே வந்து நமக்கு பயன்பெறாது. அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட்டு போட்டு வாங்குற கூடிய வண்டி வந்து வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி தான் இதுவும். ஸோ நம்ம கிரேடு வந்து நமக்கு ஒரு கம்மியான கிரேட்லேயே வந்து போதுமானதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தேவையில்லாமல் அதிக கிரேடு போட்டோம் அப்படின்னா நமக்கு பணம் தான் வந்து தேவையில்லாமல் செலவாகுமே தவிர அதனால பெரிய நன்மைகள் வந்து நமக்கு எதுவும் இருக்காது. ஸோ அப்போது கிரேடு என்ன கிரேடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு கான்கிரீட் போடுறதான் வந்து நமக்கு ஒரு புத்திசாலித்தனம். ஸோ RMCயில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்குறது அப்படின்னா ஒரு சின்ன கியூப் போட்டுட்டு நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு டெஸ்டிங் லேபுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை செக் பண்ணி சொல்லுவாங்க. இல்லை வந்து பக்கத்தில் ஏதாவது காலேஜஸ் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து சிவில் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா அவங்களும் வந்து டெஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம கம்ப்ரஸர் ஸ்ட்ரென்த் வந்து ஒரு கியூபுக்கு 3 கியூப் வந்து போடணும். எப்போவுமே வந்து சின்ன இந்த 3 கியூப் வந்து 15 சென்டிமீட்டர் இன்ட்டு 15 சென்டிமீட்டர் ஒரு கியூப் இருக்கும். அந்த கியூப் வந்து ஒரு 3 கியூப் வந்து போட வேண்டியது. 3 கியூபுக்கு வந்து ஒரு 500 சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து 7 நாள்லையும் 14 நாள் 28 நாள் இந்த 3 வகையாக செக் பண்ணணும். அதில் வந்து நம்ம 7 நாளும் 28 நாளும் செக் பண்ணாவே போதுமானது. நம்ம வந்து எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் கான்கிரீட் போடுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.